வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரிகத்தில் செய்வினைகளை எப்படி செய்து ஒருத்தருக்கு பாதிப்புகளை கொடுப்பாங்கன்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். செய்வினை செய்வினை என்பதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தர் நல்லா வசதியோடவும் செல்வாக்கோடவும் வாழறான்னு கேட்டாக்கா கண்ணு பொறுக்காது, வைத்தெரிச்சல். இல்லை சந்தோஷமாக ஒரு குடும்பம் இருக்குன்னா அந்த சந்தோஷத்தை கெடுக்க, சந்தோஷத்தை குலைக்க ஒரு சிலர் சொந்த வீட்டிலேயே சூனியம் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வெளியில் பகைவர்கள் இருக்கலாம், விரோதிகள் இருக்கலாம், துரோகிங்க இருக்கலாம், தொழிலில் போட்டியாக இருக்கலாம், வியாபாரத்தில் போட்டி இருக்கலாம், போராமை இருக்கலாம், இல்லை சொத்து பிரச்சனை, நில பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, ஒரு பொண்ணை கட்டுனதுனால பிரச்சனை, ஒரு பொண்ணை நீங்கள் வேணான்னு விட்டதால் பிரச்சனை, இல்லை கணவனை விட்டு பிரிஞ்சதால் பிரச்சனை, இல்லை ரெண்டு குடும்பத்தில் ஏற்பட்ட பல வகையான பிரச்சனை. இந்த பிரச்சனையால் செய்வனை வைப்பாங்க. அந்த செய்வனையை வைக்கும்போது அவங்களுக்கு பாதிப்பு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த குடும்பம் எப்படியெல்லாம் சீரழிஞ்சதோ, எப்படியெல்லாம் துன்பப்பட்டதோ, அது அப்படியே அவங்களுக்கு பத்து மடங்காக நடக்கணும், இல்லை நூறு மடங்காக நடக்கணுன்றதுக்காகத்தான் செய்வனை செய்வாங்க. செய்வனையில் வந்து எட்டு வகை வரும். சாதாரணமாக செய்து ஒருத்தரை கஷ்டப்படுத்துறது, நோய்வாய்ப்படுற மாதிரி செய்கிறது, இல்லை பொருள் இழப்பு ஏற்படுறது, கொஞ்சம் கொடூரமாக போனால் அவங்களுக்கு செய்வனை வச்சு கை கால் வரா மாதிரி செய்கிறது, இல்லை விபத்து ஏற்படுற மாதிரி செய்கிறது, இல்லை அவங்களுக்கு வியாதிகளால் பாதிக்கப்பட்டு மரணம் அடைகிற மாதிரி செய்கிறது, இப்படியெல்லாம் பல வகை இருக்குது. அது ஒவ்வொரு பதிவாக பார்க்கலாம் பொறுமையாக. இப்போ செய்வனையை எப்படி செய்வாங்கன்றதை மட்டும் நாம் பார்த்துடலாம். முதல்ல செய்வனை செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த மாதிரி ஒரு சக்கரத்தை போட்டு இதுக்கு நங் நங் நசி நசி நங் நங் பிரி பிரி நங் நங் மாறு மாறுன்ற எழுத்தவை அச்சாரமாக போடுவாங்க. போட்டுட்டு இவங்களுக்கு வந்து இந்த சக்கரத்தை வந்து இப்படி போட்டு இதில் வந்து பதினாறு முட்டை, பதினாறு எலுமிச்சை பழம், மொத்தம் ஏழு கலசம் இது மாதிரி கட்டி அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய காலடி மண், வீட்டோட மண், வேலை செய்கிற இடத்தோட மண், வியாபாரம் செய்கிற இடத்தோட மண், அதுக்கப்புறம் அவங்களுடைய புகைப்படம் ஃபோட்டோ, அது முடிந்தால் உங்களுடைய காலடி மண்ணெல்லாம் சேகரிப்பாங்க, துணியை சேகரிப்பாங்க, எல்லாமே சேகரிப்பாங்க. வீட்டையே கூட ஃபோட்டோ எடுப்பாங்க. இதை எடுத்து இந்த மாதிரி கலசங்களுக்குள்ள அதை போட்டு அஷ்ட கர்மத்தில் வந்து கொடிய பாதிப்புகள் தரக்கூடிய மாரணமை, இல்லைன்னாக்கா குழி தைலம், இல்லைன்னா எட்டி தைலம், இல்லைன்னா இதுக்கு உண்டான மந்திர தகடுகளை எழுதி உங்களுக்கு செய்வனையை வைப்பாங்க. செய்வனை வைக்கும்போது அவங்களுடைய பேரையெல்லாம் ஒவ்வொரு முட்டையிலையும் ஆணாக இருந்தால் ஆண் உருவத்தை வரைவாங்க, பெண்ணாக இருந்தால் பெண் உருவத்தை வரைவாங்க. அதே போல் ஒரு ஆளுக்கு செய்கிறதா இருந்தாலும் சரி, அஞ்சு இல்லை எட்டு பேருக்குள்ளே செய்கிறதா இருந்தாலும் அத்தனை முட்டை வாங்குவாங்க. நூற்றி எட்டு கற்பூரத்திலிருந்து ஆயிரத்தி எட்டு கற்பூரம் வரைக்கும் வாங்கிப்பாங்க. வாங்கிட்டு அவங்களுடைய பேரையும் அவங்களுடைய உருவ பொம்மையும் அதில் எழுதி, அவங்களுடைய தாயார் பேரை எழுதி, அவங்களுடைய குலதெய்வ பேரையும் எழுதிடுவாங்க. எழுதி முடித்து அதுக்கு பிறகு அதுக்கு உண்டான செய்வன மந்திரங்களை பயன்படுத்துவாங்க. அந்த செய்வன மந்திரங்களை பயன்படுத்தி எந்திரங்களில் வந்து எழுத்துக்களை வந்து எழுதி அதை நாலு திசையில் புதைப்பாங்க. ஒரு நாலு வகையான உருவ பொம்மையை செய்து இடிஞ்ச வீடு, இடுகாட்டு மண், இடிஞ்ச வீட்டோட மண், குட்டிச்சுவராக இருக்கக்கூடிய ஒரு வீட்டின் மண், எருக்கஞ்செடி கீழே இருக்கக்கூடிய மண், அது வெள்ளை இருக்குன்னா இல்லைன்னா ஊதா நிறத்தில் இருக்கிற அந்த எருக்கணும், வெள்ளை இருக்கணும், எந்த இருக்கணும், எருக்கன் மண் எடுத்தாவே வேலை செய்யும். எட்டி மரத்தினுடைய தெற்கு பக்கம் மண், இடுகாட்டு மண், சுடுகாட்டு மண். சுடுகாட்டு சாம்பலுக்கு தனியாக வரும், அது ரொம்ப கொடூரமாக வேலை செய்யும். சரி, இது எல்லாம் ஒன்றா சேகரித்து இதோடு சேர்ந்து உங்கள் வீட்டிலேருந்து எடுத்தது, தொழிலாண்ட இடத்துலேருந்து எடுத்தது, நிலத்துலேருந்து எடுத்தது, உங்களுடைய வியாபார இடத்துலேருந்து எடுக்கப்பட்ட சின்ன தூசோ மண்ணோ இது எல்லாம் ஒன்றா சேகரிப்பாங்க.
சேகரித்து நாலு வகையான உருவ பொம்மையை செய்வாங்க. நாலு வகையான உருவ பொம்மையை செய்து அந்த உருவ பொம்மைக்கு எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருடைய பேரையும் தகடில் எழுதி அதனுடைய கால் பகுதி தலைப்பகுதியில் ஆணியை வச்சு அடிப்பாங்க, இல்லை முள் வச்சு குத்துவாங்க. குத்திட்டு இதுக்கு கரும் கோழியை பலி கொடுப்பாங்க. அந்த உதிரத்தை எல்லாம் அது மேலே போட்டுட்டு அந்த செய்வனைக்கு உண்டான மந்திரத்தை சொல்ல ஆரம்பிப்பாங்க. சொல்ல ஆரம்பிக்கக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை. சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை, செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை, இந்த நாளில் கட்டாயமாக செய்வாங்க. சனிக்கிழமைக்கு அமாவாசைக்கும் மிகவும் கொடிய கொடூரமாக அழிக்கக்கூடிய சக்தி இருக்கும். அமாவாசைக்கு மறுநாளும் முன்னாலும் செய்வாங்க. பௌர்ணமிக்கு முன்னாலும் பின்னாலும் செய்வாங்க. செய்கிறத மட்டும்தான், எடுக்கிறது எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம் செய்வனையை. சரி, இதை வந்து வேப்பெண்ணெயை வச்சு விளக்கு மாதிரி ஏற்றுவாங்க. ஏற்றிட்டு அந்த விளக்கினுடைய ஒளியை பார்த்து கொண்டு கருப்பு வஸ்திரத்தை கீழே போட்டு அது மேலே அமர்ந்து கருப்பு மணியால், கருக மணியால், கருப்பு மணி, கருக மணின்னா பெண்கள் கழுத்தில் போட்டுக்குவாங்களா, அது இல்லை, மாந்திரிகத்துக்குன்னே வரும் சிகப்பு மணி, கருப்பு மணி, துளசி மணி, ருத்ர மாலை இப்படியெல்லாம் வருது இல்லையா? அதில் கருப்பு மணியை வச்சு அவங்க நூற்றி எட்டு முதல் கொண்டு வந்து ஆயிரத்தி எட்டு முதல் கொண்டு வந்து லட்சத்தி எட்டு வரைக்கும் மந்திரத்தை உரு போடுவாங்க. உரு போட்டு அந்த உருவத்தில் வந்து உருவ பொம்மையில் வந்து தகடெல்லாம் எழுதி ஃபோட்டோலாம் வச்சுருக்காங்க இல்லையா, அது எல்லாமே நூற்றி எட்டு கற்பூரம் ஆயிரத்தி எட்டு கற்பூரம் சொல்லியிருக்கலாம். அந்த தகுடோடு போட்டு எட்டி மரத்தினுடைய இலை, அதனுடைய சின்ன சின்ன துண்டான விறகுங்க, இருக்க குச்சி, எட்டி குச்சி, சிறிய நங்கை காஞ்சது, பெரிய நங்கை காஞ்சது. அதுக்கப்புறமா இதனுடன் சேர்த்து நம்ம செய்வன மந்திரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய அஷ்டகர்மத்தில் துஷ்ட மைகளை பயன்படுத்துவாங்க. அதை போட்டு இந்த கற்பூரத்தை போட்டு எரித்து அதனுடைய சாம்பலை எடுத்துக்குவாங்க. நீங்கள் வந்து வீட்டுக்கு பின்புறம் புதைக்கிறதுக்கு புதைக்கணுன்னா அது உறவுக்காராக தான் இருக்க முடியும். மூணாவது எதிரியால் உங்கள் வீட்டுக்கு நாலு பக்கமும் புதைக்க முடியாது. ஆனால் ஒரு ஊருக்குள்ளே தான் உங்கள் வீடு இருக்கும். அந்த ஊரில் வந்து நாலு திசையில் புதைச்சிடுவாங்க, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இப்போது இந்த நாலு திசையில் இவங்க வந்து புதைச்சிட்டு எரித்த அந்த சாம்பலை மட்டும் கொண்டு வந்து அந்த தகுடோடு சேர்த்து ஒன்று புளிய மரம், இன்னொன்று எட்டி மரம், இன்னொன்று மயானம், இன்னொன்று இடுகாடு, இன்னொன்று உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இல்லை உங்கள் வீட்டுக்கு பின்னாடி நாலு திசையில் ஏதாவது ஒரு திசையில் வீட்டுக்குள்ளே, இல்லை நீங்கள் வியாபாரம் செய்கிற இடத்துக்குள்ளே, நீங்கள் தொழில் செய்கிற இடத்துக்குள்ளே, இல்லை உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களுக்குள்ளே, இல்லை உங்களுடைய நிலத்துக்குள்ளே புதைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளவு விவசாயம் செய்தாலும் வல்லாமல் வராது, நஷ்டம் ஏற்படும். எதுக்கு தான் இதை தொட்டோமோன்னு சொல்லிட்டு கடன் ஆகுது, கஷ்டம் வருதுன்னு சொல்லிட்டு மன கஷ்டம் வரும். ஒன்றாச்சு. ரெண்டாவது, உங்களுக்கு பொருள் இழப்பு, வியாதியால் வந்து பல பிரச்சனை, தொழிலில் நஷ்டம், குடும்பத்தில் விபத்துக்கள் ஏற்படுறது, குடும்பத்தில் வந்து ஒருத்தரை ஒருத்தர் கட்டுப்படாமல் ஓடுறது, சண்டை போடுறது, பிரியிறது, பணத்துக்காக சண்டை வரும். நல்லா இருந்த குடும்பம் இப்படி பல வகையிலும் அவங்களுடைய குடும்பமாகட்டும் சிதற தேங்காய் மாதிரி உடஞ்சி தனித்தனியாக போயிடும். இதை இன்னொரு வகையிலும் செய்வாங்க. அந்த வீட்டை விட்டே வெளியில் போயிடணும், அந்த ஊரை விட்டே வெளியில் போயிடணும், இல்லை அவங்களுக்கு தொல்லை இல்லாமல் நீங்கள் போயிடணும். இதே செய்வனையில் வந்து அவங்களுக்கு கை கால் ஊனமாகிற மாதிரியும், கை கால் வராத மாதிரியும், பக்கவாதம் வர்ற மாதிரியும், வயிறு உப்புசமாகிற மாதிரியும், தலை வலிக்கிற மாதிரியும், நெஞ்சு வலிக்கிற மாதிரியும், ஒரு கை மட்டும் செயல்படாமல் போகிற மாதிரியும், ஒரு கை மட்டும் மறுத்துக்கிற மாதிரியும், ஒரு பக்கம் தலை வந்து நல்லா இருக்கும், இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய தலையை பார்த்தீங்கன்னாக்கா மறுத்து போயிருக்கும். நம்ம வந்து கில்லுனா கூட வலிக்காது. உடலில் எங்கே பார்த்தாலும் ஊசி குத்துற மாதிரி வலிக்க ஆரம்பிக்கும். மருத்துவர்கிட்ட போனால் கூட உங்கள் உடம்புல எந்த பாதகமும் இல்லை, நீங்கள் நல்லா இருக்கீங்க, நீங்கள் என்ன செய்யுங்கன்னு கேட்டிங்களானாக்கா, நீங்கள் வந்து நான் கொடுக்குற மருந்தை சாப்பிடுங்க, மாத்திரை சாப்பிடுவாங்க. அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு இயல்பாகவே அந்த பிரச்சனை வரும். இதை வந்து எப்படி எடுக்கிறது, செய்வனே இப்படி செய்திருவாங்க. இது எப்படி எடுக்கிறதுன்றதை இன்னொரு பதிவில் உங்களுக்கு தெளிவாக போடுறேன். பார்த்து கேட்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.